you <laughs> அது தவிர உங்களுக்கு தெரியும் தையட்டி விகாரை முக்கியமான பிரச்சனை இந்த சபையில் இதை சொல்லித்தான் ஆக வேண்டும் எங்களுடைய ஜனாதிபதி வந்திருக்கின்ற நேரத்தில் பக்கத்தில் அமர்ந்திருந்தவர் உட்பட அனைவருமே சொன்னார்கள் ஒரு விகாரையை இடிக்க சொல்லி அரசியலுக்காக அரசியலுக்கு வரவில்லை மக்களுக்காக அரசியல் வந்திருக்கிறேன் என்னுடைய ஜால் மக்கள் அந்த விகார பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு நாளை கொழும்பில் பழிவாங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு போன்ற ஒரு நிகழ்வை வரக்கூடாது என்பதற்காக ஜனாதிபதியிடம் நான் சொல்லியிருந்தேன் ஒரு விகாரையை உடைக்க முடியாது கம்பென்சேஷனை கொடுக்குமாறு கேட்டிருந்தேன் ஆனால் மீண்டும் அதே காட்சி பக்கத்தில் இருந்து அதே காட்சி இப்போது செம்மணி புதைகுடியில் போய் நிற்கிறது அரசியலை அரசியலாக செய்ய வேண்டும் இந்த செய்யப்படுகின்ற அரசியல் மக்களுக்கானதாக ஆகவே அந்த விகாரை சம்பந்தமான விடயங்களை கம்பென்சேஷன் சம்பந்தமான விடயங்களை தவ விநாயகத்தே காளியா பண்டை உடனடியாக செய்யுமாறு கேட்டுக்கொள்ளுகிறேன் அதைவிட முக்கியமான விடயம் இன்னொரு பட்ஜெட்டிலே மீனவர்கள் சம்பந்தமாக எதுவுமே கதைக்கப்படவில்லை வடக்கிலே ஆயிரம் ஆயிரம் இழுவை மடி வேலை செய்கின்ற மீனவர்கள் மிகவும் ஆழமாக பாதிக்கப்படுகிறார்கள் அவர்கள் தென்னிந்திய மீனவர்கள் எல்லை தாண்டி போகிறார்கள் உங்களுக்கே தெரியும் நாங்கள் ஒரு ஒரு கேந்திர முக்கியத்துவமான முக்கியத்துவமான இடத்தில் இருக்கிறோம் தயவு செய்து வடக்கில் இருக்கிற மீனவர்களை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள் தெற்கில் இருக்கின்ற ஒரு இறங்கு துறைமுறை முழுவதுமாக கங்கிரீட் போடப்படுகிறது ஆனால் என்னுடைய வடக்கு மீனவர்கள் மணல்களுக்கு நடந்து போய்தான் அவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய முதலமைச்சர் படி அமைச்சர் அவற்றை கருத்தில் கொள்வார்கள் நினைக்கிறேன் அதைவிட இந்த தடவை டி சி சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வழங்க அந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஐந்து நாட்களுக்குள்ளே ப்ரொபோசல் கேட்டிருக்கிறார்கள் இங்கே இருப்பவர் யாருக்கும் ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அறிவு இருக்கிறதோ எனக்கு தெரியாது ஐந்து நாட்களில் ஒரு ப்ரொபோசல் வழங்க முடியாது ஒரு ப்ரொபோசலுக்கு மினிமம் இருபது நாள் தேர்ட்டி டேஸ் வேணும் ஆகவே பதினாலாம் தேதி டிசிசி மீட்டிங் கூட்டப்பட்டு பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் பதினேழாம் தேதி எனக்கு அந்த மெயில் அனுப்பப்பட்டிருக்கிறது நாலாண்டைக்குள் நீங்கள் அவற்றுக்குரிய ப்ரொபோசலே தருமாது ஆகவே இவை என்னுடைய என்பிபி அரசாங்கத்துக்கு நல்ல விடயமாகவே நான் சொல்லுகிறேன் என்றால் இவற்றை சற்று இருக்கலாம் கூறுதி சந்திக்க வேண்டும் வழங்கப்பட வேண்டும் அது தவிர எங்களுடைய இந்த விகாரை இன்னும் பல விகாரைகள் இரணை மடுவில் கட்டப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இனிமேல் புதிதாக கட்டப்படுகின்ற விகாரைகளை சற்று சிந்தித்து பொதுமக்களுடைய காணிகளில் தயவு செய்து கட்டாமல் அதை அரசாங்க காணிகளில் கட்டுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன் அதோட முக்கியமான விடயம் இந்த முறை பட்ஜெட்டிலே எங்களுடைய பலாலி நிலையம் சம்பந்தமாக பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக ஒரு நிமிடம் பலாலி விமான நிலையம் சம்பந்தமாக கதைக்கப்படவில்லை பலாலியை ஒரு சர்வதேச விமான நிலையமாக கொண்டு எங்களுடைய வடக்கிற்கு அபிவிருத்தியை கொண்டு வரவதற்கு தங்களை முன் தங்களிடம் அன்புடன் ஆழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்